இயற்கையுண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கும் T N T V Tamil ஊடகம் பார்வையாளர்களுக்கும் அன்பு வணக்கம். வடலூர் பெருவெளி தளத்தினுள் ஏதாவது ஒரு கட்டட குவியலை கொட்ட வேண்டும், கொட்டி ஒரு நூறு கோடி ரூபாய்க்கு பில்லை எடுக்க வேண்டும், அதில் கிடைக்கக்கூடிய ஒரு கமிஷன் தொகையை எடுக்க வேண்டும் என்பது போன்ற இந்த ஒட்டுமொத்தமான பொருளாதார வணிக நோக்கத்தில் மட்டுமே செய்யப்படக்கூடிய இந்த சர்வதேச மையம் என்கிற இந்த கட்டுமானத்தில் தொடக்கத்திலிருந்தே இந்து சமய அறநிலையத்துறையும் இந்த கட்டுமானத்திற்கு ஆதரவாக நிற்கக்கூடிய ஒன்று ரெண்டு சன்மார்க்க சங்கத்தவர்களும், அந்த சன்மார்க்க சங்கத்தவர்களும் ஒன்று ரெண்டு பேர் தான் மொத்தத்தில் வந்து வெளிப்படையாக அங்கே பெருவெளி தளத்துக்குள் கட்ட வேண்டும் என்பதாக கூறிக்கொண்டு திரிந்தார்கள். அவர்கள் வைக்கக்கூடிய வைத்த காரணங்கள் எல்லாம் தொடக்கத்திலிருந்தே வந்து பார்த்தீங்கன்னா மிக மிக ஒரு வந்து ஒரு மட்ட ரகமான காரணங்களை வச்சாங்க. பெருவெளித்தளத்திற்குள் ஏன் கட்ட வேண்டும் என்பதற்கு வலிமையான காரணங்களை இதுவரை அவர்களால் சொல்ல முடியவில்லை. மாற்றாக மாறாக அவர்கள் வந்து ஏட்டிக்கு போட்டியான கேள்விகளை கேட்பது போல கேட்டு சமாளித்தார்களே தவிர ஒன்று கூட அவர்கள் நியாயமான ஒரு காரணத்தை வைக்க வைக்கவில்லை. அவர்கள் திருப்பி கேட்கக்கூடிய கேள்வி என்னவாக இருக்கிறதால் ஏன் கட்டக்கூடாது என்ற கேள்வி கேட்கிறாங்க. நான் நாங்கள் நம்மளாம் அதுதான் திருப்பி கேட்கிறோம். சரி, ஏன் கட்ட வேண்டும் என்பதற்கு பதில் சொல்லுங்க என்கிற கேள்வி கேட்கிறது. இது ஒரு அடிப்படையான ஒன்று. நமக்கு வந்து ஒரு இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா சட்டப்பேரவை இருக்குது. சட்டப்பேரவையில் வந்து இடம் காலியாக இருக்கிறது என்பதற்காக சந்தக்கடை வைக்க முடியுமா? அதே போல சட்டப்பேரவைக்கு எதிரே வந்து ஒரு காலி நிலம் இருக்கிறது, இடம் இருக்கிறது. குறிப்பாக வந்து சுதந்திர போராட்டம், விடுதலை, அதே போல குடியரசு நாட்கள் எல்லாம் அணிவகுப்பு நடத்துறாங்க. அப்போ அதையெல்லாம் வந்து நீங்கள் ஏன் சும்மா வச்சுட்டு இருக்கணும்? அந்த வந்து மற்ற நேரங்களில் காலியாக தானே இருக்குது, அங்கே ஏதாவது கட்டி விடலாமே கட்டி விட முடியுமா? அது அதுவே வந்து பார்த்தீங்கன்னா தற்பொழுது மிகச்சரியான ஒரு ஒரு அரங்கம் இல்லாமல், ஒரு வெளியரங்கம் இல்லாத காரணத்தினால் சாலைகளில் ரோட்டில் வந்து நடத்திட்டு இருக்காங்க டெல்லியிலையும், குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலையும். எனவே ஒரு அரங்கம் என்பது, ஒரு காலி இடம் என்பது மிக முக்கியமான ஒரு ஒரு பெரிய பொக்கிஷமாக கருதப்படுகிறது. அதில் தான் வந்து மக்கள் ஒன்று கூட முடியும், அவர்கள் இருக்க முடியும். எல்லா கோவில்களிலுமே நீங்கள் ஒவ்வொரு கிராமத்து கோவில்கள் கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கே ஒரு கோவில் இருக்கும், கோவிலை சுற்றி ஒரு பெரிய வெளி இருக்கும், அதற்குள் ஒரு ஒரு ஓரத்தில் நாடக அரங்கம் இருக்கும். மக்கள் திருவிழா காலங்களில் வந்து ஒன்று கூடுவார்கள், வாகனங்கள் நிறுத்துவார்கள். அங்கே ராட்டினத்தூரி உள்ளிட்ட பல்வேறு வந்து அந்த அந்த ஒரு ஒன்று நாள் இரண்டு நாட்களுக்காக கடைகள் வைக்கப்படும், ராட்டினத்தூரி வைக்கப்படும். மக்கள் ஒன்று கூடி அது வந்து மிகப்பெரிய ஒரு திருவிழாவாக அவர்கள் கொண்டாடுவார்கள். இப்படிப்பட்ட திருவிழாக்கள் நடைபெற வேண்டும், மக்கள் ஒன்று கூட வேண்டும் என்கிற தமிழர்களுடைய அடிப்படை ஒன்று. காரணம் என்னன்னா, ஆண்டு முழுவதுமே வேளாண்மை மற்றும் அவரவர்கள் தொழில்களில் வந்து முழுக்க முழுக்க தங்கள் உழைப்பையும் நேரத்தையும் அனைத்தையுமே ஈடுபடுத்திக் கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு ஆண்டுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய இந்த திருவிழாக்கள் தான் அவர்களுக்கு மிகப்பெரிய ஊக்கமும் உற்சாகமும், அனைவரும் ஒன்றிணையக்கூடிய, ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்ளக்கூடிய மிகப்பெரிய திருவிழாவாக இருக்கிறது. இதுதான் தமிழர்களுடைய திருவிழாக்களுடைய மிக முக்கிய மிக முக்கியமான நோக்கமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட காலி இடங்களில் கொண்டு போய் கட்டடங்களை கட்டிடலாம், கட்டிவிட்டு அதை வந்து சர்வதேச அளவுக்கு தமிழ்நாட்டு கோவில்கள் எல்லாம் உயர்த்தலாம் என்று சொன்னால் எப்படி இருக்கும்? அதுபோலத்தான் பெருவழி தலம் என்பது நூற்றி ஆறு ஏக்கர் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாரால் அது காலி இடமாக, காலி இடம் என்றால் என்ன, கட்டடங்களோ வேறு ஆக்கிரமிப்போ இல்லாத இடமாக இருக்க வேண்டும். அங்கே வரக்கூடிய மக்கள் லட்சக்கணக்கான மக்கள் வருவதற்கு வந்து வழிபாடு செய்வதற்கு ஏற்றதாக இருக்க வேண்டும் என்பதுதான் அவர் வந்து முன்னிலைப்படுத்திய மிக முக்கியமான ஒரு குறிக்கோள். அதுதான் அவருடைய உத்தரவு. அந்த இடத்துக்குள்ள வந்து நூறு கோடி ரூபாய் அளவில் சர்வதேச மையம், சர்வதேச மையம் என்பதே நீங்க வந்து பார்த்தீங்கன்னா வழிபாட்டுக்கும் சர்வதேச மையத்துக்கும் தொடர்பே கிடையாது. ஆக அந்த இடத்துல வந்து வ- வழிபாட்டு தலத்துக்குள்ள நூற்றி ஆறு ஏக்கருக்குள்ள அங்க வந்து அஹ், பெருமானாரே சத்தியஞான சபையும் தர்மசாலை தவிர அவர் எந்த கட்டுமானமும் இங்க கட்டாம இருக்காங்க. ஒரே ஒரு வந்து ஒ- ஒரு ஓட்டு வீடு, பழைய ஓட்டு வீடு இருக்கிறது. அது வந்து அப்பொழுது தர்மசாலையாக இருந்திருக்க வேண்டும், அவ்வளவுதானே தவிர வேறு எந்த இடத்துலையுமே அவர் வந்து கட்டமான கட்டுமானம் கூடாது என்று அதற்கு பிறகு நூற்றி ஐம்பத்தி ஏழு ஆண்டுகளாக பாதுகாக்கப்பட்டு வரக்கூடிய ஒரு இடத்துல தற்பொழுது திடீரென்று சர்வதேச மையத்தை கொண்டு போய் உள்ள கட்டுறோம். சரியா, சர்வதேச மையம்னா என்னன்னு கேட்டோம்னா அதற்கு வந்து இவர்கள் சொன்ன காரணங்களாம் நமக்கு தலை சுற்ற வைத்து விடும். சர்வதேச மையம்னா உங்களுக்கு தெரியாதா, சர்வதேச மையம்னா உங்களுக்கு தெரியாதா நம்மளே திருப்பி கேட்டாங்க. சரிங்கய்யா சொல்லுங்கய்யா, நாங்களும் வந்து பல அமைப்புகள்லாம் சர்வதேச மையங்கள்லாம் இருக்குது, குறிப்பாக ஓஷோ இன்டர்நேஷனல் இருக்குது, அதெல்லாம் பார்த்துருக்குறோம், அந்த அடிப்படையில் கேட்குறோம். அப்படி வந்து இன்டர்நேஷனல் மையம்னா உள்ளே வர வேண்டிய அவசியம் இல்லையே, அது வந்து பெருவெளி தளத்துக்குள்ளே வரக்கூடாதே அப்படின்னு சொன்ன உடனே என்ன செஞ்சுட்டாங்க, இப்படி தொடர்ந்து வந்து சர்வதேச மையம் என்பது சுற்றுலாத்தலம் போல ஆடம்பரமாக அலங்காரமாக உள்ளே கொட்டுகிறார்கள் கட்டட குவியல்களை என்று பலத்த எதிர்ப்பு பல்வேறு தரப்புகளிலிருந்து கிளம்பியவுடன் என்ன சொல்லிட்டாங்க, அது இல்லைல்ல, மக்களுக்கான பக்தர்களுக்கான அடிப்படை வசதிகளை செய்து தருவதுதான். அது குறிப்பாக டாய்லெட் கட்டுறது, அப்புறம் வந்து தங்குமிடம் கட்டுறது, குளியல் அறை கட்டுறது, இதுதான் வந்து சர்வதேச மையம் அப்படின்னு புதுசாக ஒரு கதை விட்டாங்க. அதற்கு பிறகு என்னையா ஒரு ஒரு நூறு கோடி ரூபாய் செலவு பண்ணி டாய்லெட்டாக கட்ட போறீங்க அப்படிங்கிற கேள்வி வந்து மக்கள் எழுப்பிய உடனே என்ன சொல்லிட்டாங்க, எங்கேயோ வந்து ஏதோ ஒரு காலத்தில் வந்து ஆ பாலகிருஷ்ண பிள்ளை அவர்கள் பதிப்பில் இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு வரி ரெண்டு வரிகளை எடுத்துக்கொண்டு அதை வந்து பார்த்தீங்கன்னா கிளைச்சாலைகள் அப்படின்னு புதுசாக கொண்டு வந்தாங்க. கிளைச்சாலைகள் என்று அது வந்து ஒரு தர்மசாலை பத்திரிகைக்கு பின்னாடி ஒரு குறிப்பாக எழுதி வைக்கப்பட்ட ஒன்று. அதுல வந்து எந்த கையெழுத்தும் கிடையாது, யார் எழுதுனது என்னன்னே தெரியாது. அதை வைத்துக் கொண்டு இவர்கள் என்ன சொன்னாங்க, முழுக்க முழுக்க இந்த கிளைச்சாலைகள் வந்து திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் அவர்களாலேயே உத்தரவிடப்பட்டது என்பதை போன்ற ஒரு கட்டமைப்பை ஒரு பொய்ய சொன்னாங்க. அப்படி கட்டமைப்பை ஒரு திருவ திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் உருவாக்க வேண்டும் என்று எண்ணி இருந்தால் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழுல இருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி இரண்டுக்குள்ள அந்த கா அந்த நான்கைந்து காலகட்டங்களில் சத்திய தர்மசாலைக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ஞானசபையை தவிர வேறு எதுவுமே அவர் கட்டல. கட்டணும்னு அவர் கட்டியிருக்கலாமே. ஆனால் இப்பொழுது என்ன பண்றாங்கன்னா அதை திரித்து சத்தியஞான சபையே இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிளைச்சாலைகளுடைய பட்டியலில் சேர்த்துட்டாங்க. இதுல தர்மசாலையை முதல் சாலையாகவும் அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா மற்ற அந்த பின்னாடி குறிப்பில் எழுதியிருந்தாங்க பார்த்தீங்கன்னா, யார் எழுதுனதுன்னே தெரியாத ஒரு சின்ன குறிப்பு, அந்த குறிப்பில் எழுதியிருந்த பிற சாலைகளை எல்லாம் ஒன்று சேர்த்து அதே போல ஞான சபையும் வந்து அதுக்குரிய சாலையாவே சேர்த்து விட்டாங்க. ஆக எவ்வளவு பெரிய பித்தலாட்ட வேலை பாருங்க. திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் திருவருட்பாவில் எங்குமே சொல்லிடாத, அவருடைய எழுத்துப்பூர்வமாக சொல்ல நேரடி சீடர்கள் எங்குமே வந்து பார்த்தீங்கன்னா இதை வலியுறுத்திடாத அல்லது நேரடியாக திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானால் உத்தரவிடப்பட்டது என்று கூறாத, அல்லது அவரது ஆணைக்கு இணங்க அவரது உத்தரவுக்கு இணங்க என்ற எந்த கையெழுத்துமே இல்லாத, எந்த உத்தரவும் இல்லாத இந்த கிளைச்சாலைகள் என்கிற ஒரு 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 ஒரே ஒரு குறிப்பை வைத்துக்கொண்டு தற்பொழுது ஞானசபையும் தர்மசாலையுமே இந்த கிளைச்சாலைக்குள் ஒன்றிணைத்து ஒரு பித்தலாட்ட வேலையை செய்தார்கள். அதற்கு பிறகு இவங்க வைத்த ஆர்குமெண்ட் என்ன? அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு இல்லாமல் இருக்கிறது, பராமரிப்பு இல்லாமல் இருக்கிறது, நானூறு கடைகள் போடுகிறார்கள். இந்த நானூறு கடைகள் என்கிற ஆக்கிரமிப்பை அகற்ற வேண்டுமேயானால், அங்கே பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டுமேயானால், அங்கே தூய்மைப்படுத்த வேண்டுமேயானால் சர்வதேச மையம் வேண்டும் என்கிற ஒரு சப்பை கட்ட கட்டுறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சிறு பள்ளிக்கூட குழந்தைகள் போல இது இது போன்று அற்பத்தனமான காரணங்களை சொல்லவே மாட்டாங்க. அவ்வளவு அற்பத்தனமான கேவலமான காரணங்களை இவர்கள் முன்வைச்சாங்க. இது இதை வந்து ஏற்றுக்கொண்டு சன்மார்க்க சங்கத்தவர்களும் பலதும் அமைதி காத்தாங்க. என்ன காரணம்னா, நான் ஏற்கனவே காணொலியில் சொல்லியிருக்கேன், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பாவம் நன்கொடைகளை வந்து பெற்றுக்கொண்டு அவர்கள் வந்து எதுவும் வாய் பேச முடியாத சூழ்நிலையில் இருக்காங்க. ஆனால் அதே வேளையில் அவர்கள் யாருமே கட்டுமானத்திற்கு ஆதரவாக கடிதங்களை கொடுக்கவில்லை, ஆதரவை கொடுக்கவில்லை என்பது திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் வந்து அவர் அவர் மீது அந்த அளவுக்காக இவர்கள் வந்து ஏதோ ஒரு மரியாதை வைத்திருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. ஆனால் அதே வேளையில் இது ஒரு சரியானதா என்றால் நிச்சயமாக இல்லை. ஒட்டுமொத்தமாக அடிவேர் ஆணிவேரே உங்களுக்கு வந்து அந்த அஸ்திவாரமே அத்திவாரமே உங்களுக்கு முழுக்க முழுக்க தகர்க்கப்படுகிறது. அங்கே பெருவழி தளம் என்பது தகர்க்கப்பட்டு அங்கே வந்து கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸாக கட்ட போகிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் கூட, அப்படிங்கிற அப்படிங்கிற ஒரு வேளையில் கூட சன்மார்க்க சங்கத்தவர்கள் அமைதி காத்து கொண்டு நாங்கள் நியூட்ரலாக இருக்கிறோம், அவங்களுக்கு ஆதரவு இல்லாமல் இவங்களுக்கு ஆதரவாக இருக்கிற, இவங்களுக்கு வந்து ஆதரவாக இல்லாமல் நாங்கள் நடுநிலை வகிக்கிறோம் என்று சொல்வது வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே சன்மார்க்க சங்கத்திற்கு இழுக்கு. இதில் எந்த மாற்றுக்கிறதில் யார் நீங்கள் மனதை வந்து புண்பட்டாலும் நமக்கு அதை பற்றி கிஞ்சித்தும் கவலை கிடையாது. காரணம் என்ன, எத்தனை நாளைக்கு வந்து இதையெல்லாம் பார்த்து கொண்டே இருப்பது? எங்களை போன்ற இந்த தமிழர் மெய்யியலை வந்து காப்பாற்ற வேண்டும், தமிழர் மெய்யியலை வந்து நிலைநிறுத்த வேண்டும். ஏனென்றால் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாரி அவர்தான் தமிழர் மெய்யியலுடைய உச்சபட்சம். அதற்கு மேலே வந்து தமிழர் மெய்யியலை வந்து வந்து விளக்கம் சொல்வதற்கோ அதுக்கு வழிகாட்டுவதற்கோ இனி ஒரு ஞானி, இனி ஒரு மெய்குரு வந்து மீண்டும் வருவாரா என்பது ஐயம். அப்படிப்பட்ட அவரையும் வந்து நாங்கள் இழந்துவிட்டு இதுபோன்று வணிகமயமாக்கிவிட்டு அந்த வணிகமயக்கத்திற்கு மணி வணிகமயக்க வணி வணிக மயக்கத்தில் குளிர்காய்ந்து கொண்டிருக்கக்கூடிய சிலரை பார்த்து வேடிக்கை பார்த்து கைகட்டி நின்று வாய்புத்தி நின்று போய் போய்கொண்டிருப்பதற்கெல்லாம் தமிழர் சமூகம் அவ்வளவு ஏமாளி சமூகம் அல்ல என்பதை ஒரு எச்சரிக்கையாகவே நாம் இந்த இடத்துல நம்ம சொல்லிக்கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வந்து பார்த்தீங்கன்னா இவர்கள் பொய் பித்தலாட்டம். நானூறு கடைகள் என்பது ஒரு நாள் ரெண்டு நாள் போடக்கூடிய தற்காலிக கடைகள். அதை எடுத்துட்டு வெளியில போயானா போக போறான். சரி, இந்த பராமரிப்பு, இந்த பாதுகாப்பு இல்லாத தன்மையில இதெல்லாம் யார் காரணம்? இந்து சமய அறநிலைத்துறையினுடைய முழு கட்டுப்பாட்டில் இருக்கிறது. இந்த இந்து சமய அறநிலைத்துறைக்கு வந்து தான் இப்போ வந்து முறைவாசல் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கட்டிடம் உள்ளே கட்ட வேண்டும் என்று சொல்லக்கூடிய சன்மார்க்க சங்கத்தைச் சேர்ந்த சிலர்.
இவர்கள் தான் வந்து என்ன சொல்றாங்க, நானூறு கடைகள் வைக்கிறார்கள், பாதுகாப்பில்லை அப்படின்னு சொல்றாங்க. யோ, நீ இந்து சமய அறநிலையத்துறை கூட தானே ஒட்டிட்டு திரியிற, அந்த இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சருக்கு தான் நீ கைகட்டி சேவகம் பண்ணிட்டு இருக்கீங்க. அப்ப அவர்கிட்டயே சொல்ல வேண்டியதானே, பாதுகாப்புக்கு ஏற்பாடு பண்ணுங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா இந்து சமய அறநிலையத்துறை கோயில்கள், கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய கோயில்கள் எல்லாம் அவ்வளவு தூய்மையாகவும் பாதுகாப்பாகவும் இருக்கும் பொழுது ஏன் வந்து குறிப்பாக தெய்வ நிலையத்தை மட்டுமே, வடலூர் தெய்வ நிலையத்தை இவ்வளவு கேவலமா வச்சிருக்கீங்கன்னு கேள்வி அங்க கேட்கறத விட்டுட்டு இதற்காக சர்வதேச மையம் கட்ட வேண்டும் என்று சொல்வது அப்படின்னா என்ன அர்த்தம்? இதை வேண்டுமென்றால் பராமரிப்பு இல்லாமல் வைத்திருப்பதற்கு அடிப்படை காரணமே சர்வதேச மையத்தை மையம் மையம் என்கிற அடிப்படையில் ஒரு நூறு கோடி ரூபாய் ப்ராஜெக்ட் அங்கே கொண்டு வந்து கட்டுமான குவில்களை போட்டு காம்ப்ளெக்ஸ் கட்டி அதிலிருந்து ஒரு குறிப்பிட்ட கமிஷன் எடுத்துக்கொண்டு அதற்கு பிறகு அதை வைத்து டொனேஷன் வசூல் செய்து கொண்டு அந்த பணத்தில் பிழைத்துக் கொள்ளலாம் என்கிற பிழைப்பு வாதத்தை தவிர வேற ஏதாவது இருக்கா? எனவே இவர்கள் வைத்த அனைத்து காரணங்களுமே மிகவும் அற்பத்தனமான ஒரு காரணங்கள். இப்ப புதுசா என்ன சொல்றாங்க, படப்பை பாலகிருஷ்ணன் அவர்கள் தன்னுடைய கையேட்டில் அந்த தலைமைச் சங்கம் என்கிற சங்கத்தை உருவாக்கினார் பார்த்தீங்களா, அவர் வந்து அந்த கையேட்டில் குறிப்பிட்டிருக்காரு. படப்பை பாலகிருஷ்ணன் என்ன சாமு கா கந்தசாமி பிள்ளை போன்ற போல வந்து திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் நேரடி சீடர் அவரு. அவரால் தன் தலைமைச் சங்கம் என்று தான் உருவாக்கிய ரெண்டாயிரத்தி ப ப பனிரெண்டில் தொடங்கி ரெண்டாயிரத்தி பதினைந்தில் பெயர் மாற்றம் செய்து அதில் தலைவர் பொறுப்பிலிருந்து செயல்பட்ட அவரால் அந்த சங்கத்தையே தன் தன் வசம் வைத்திருக்க முடியவில்லை. அதற்கு தலைவராக கூட வந்து தன்னை வந்து தொடர்ந்து தன்னை வந்து நீட்டித்திருக்க முடியாமல் வெளியே வந்துட்டார். அந்த சங்கத்தை தக்க வைத்துக் கொள்ள முடியவில்லை. சங்கத்தினுடைய தலைமை பொறுப்பை கூட தக்க வைத்துக் கொள்ள முடியாதவர் தான் படப்பை பாலகிருஷ்ணன் அவர்கள். அந்த அரசியலுக்கு இவர் வந்து எளிமையாக வீழ்ந்து விட்டார். இப்படிப்பட்ட இவர் வந்து பார்த்தீங்கன்னா பெருவழித்தலத்துக்குள்ளே அதை கட்டணும் இதை கட்டணும் சொல்வதற்கு இவர் யார்? ஸோ இவருக்கு வந்து அடிப்படையில் வந்து இதையெல்லாம் ஒரு சான்றாக எடுத்துக்கொண்டு படப்பை பாலகிருஷ்ணன் ஐயாவே சொல்லிட்டார், இவர்களுக்கு ஏதாவது ஒரு சப்பை கட்டு வேண்டும், எதையாவது ஒரு வந்து இல்லாத இவர்கள் வந்து திரு திருவருட்பாவிலிருந்தோ அல்லது உரைநடையிலிருந்தோ அல்லது வேறெந்த க வந்து மிக வலிமையான எந்த ஒரு சான்றுகளையும் இவர்கள் கொடுக்க முடியாத காரணத்தினால எங்கேயோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்திரிகையில பின்னாடி எழுதியிருந்த குறிப்பு நானூறு கடைகள் என்கிற ஒரு பொய்யான வாதம், அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா பராமரிப்பு இல்லைங்கிறது ஒரு பொய்யான திரு ஒரு திருப்பு திருட்டு திருப்பு திரிப்பு வாதம், அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்பொழுது வந்து படப்பை பாலகிருஷ்ணன் ஐயாவே சொல்லிட்டார் என்கிற இன்னொரு புரட்டு வாதம், இப்படி எதையாவது ஒன்று உப்புச்சப்பில்லாத ஒன்றை வைத்துக்கொண்டு சர்வதேச மையத்தை உள்ளே கட்டலாம் என்று இவர்கள் வரக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு வந்து ஒரு கீழ்த்தரமான செயல்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் உயரம் என்ன, அந்த சத்திய ஞான சபை மற்றும் பெருவழித்தலத்தினுடைய உயரம் என்ன, இவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய கீழ்த்தரமான ஒரு நிலை என்ன அப்படிங்கிறத இன்னும் வந்து புரிந்து கொள்ளாமல் இந்த உலகமும் தமிழ் சமூகமும் சன்மார்க்க சங்கத்தவர்கள் இருந்தால் நீங்கள் சன்மார்க்க சங்கத்தவர்கள் என்று சொல்லிக் கொள்வதற்கு வெட்கப்பட வேண்டும் என்பதை நான் வெளிப்படையாகவே சொல்றேன் நான். ஏனென்றால் ஒவ்வொரு முறையுமே நாம் இதை பற்றி நாம் பேசும்போதெல்லாம் குறிப்பிட்ட சிலரை வந்து யாராவது மன வருத்தப்படுவாங்கன்னு நினைச்சோம், ஆனால் அப்படி இல்லை. இதை வந்து நீங்கள் தமிழ் சமூகம் அவ்வளவு எளிதாக விட்டுவிடாது, தமிழர்கள் அவ்வளவு எளிதாக இதையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திராவிட மாடல் அரசெல்லாம் வந்து இங்கே வந்து அதே போல இன்னொரு புறம் புறம் வந்து பார்த்தீங்கன்னா காவிமயமாக்க விரும்பக்கூடிய இன்னொரு தரப்பு ஆகிய இந்த இரண்டு தரப்புகளும் அதை கொத்து கொத்தி குதறி அந்த இடத்தை வந்து பார்த்தீங்கன்னா கூறு போட்டுக்கொள்ள ஒருபோதும் தமிழர் சமூகம் அனுமதிக்காது என்பதை மனதில் எண்ணிக்கொள்ள வேண்டும்.
எனவே படப்பை பாலகிருஷ்ணன் அவர்களெல்லாம் சாமு கந்தசாமி பிள்ளை போல, தொழுவூர் வேலாயுதம் போல நேரடியாக பெருமானாருடைய சீடராக இருந்தவர்கள் போலவும் அவர் எழுதியதெல்லாம் வந்து ஒரு சான்றாக எடுத்துக்கொண்டு வருவது பார்த்தீங்கன்னா, முரசொலியினுடைய மூலப்பத்திரத்தை, முரசொலி அலுவலகம் இருக்கக்கூடியது பஞ்சமி நிலம் என்ற குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது. அதற்கு மூலப்பத்திரம் எங்கே, இதற்கு ஆதாரம் என்று கேட்டபோது முரசொலி நாளிதழில் இருக்கிறது என்று சொன்னதை போல இருக்கிறது. முரசொலி நாளிதழ் வந்து திமுகவுடையது, அவர்களுடைய சான்று எப்படிப்பட்டதாக இருக்கும்? அதுபோல படப்பை பாலகிருஷ்ணன் அவர்கள் வந்து அவருடைய சங்கத்தினுடைய ஏதோ கையேட்டில் அவர் வந்து விருப்பத்தின்படி எதையோ எழுதி வச்சிருந்தாரு, அதையெல்லாம் சான்று, அதற்காகத்தான் நாங்கள் சர்வதேச மையம் கட்டுறோங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இட்லின்னு சொன்ன சட்னி கூட நம்பாது. மிக கீழ்த்தரமான ஒரு எண்ணங்கள், செயல்பாடுகள். எனவே இத்தகைய எண்ணங்களை எல்லாம் விட்டுவிட்டு திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் சொல்வதைப் போல அகத்தே கருத்து புறத்தே வெளுத்திருந்த உலகீர் அனைவரையும்னா முழுக்க முழுக்க இந்த இவர்களுக்குத்தான் பொருந்தி வருகிறது. அகத்தே வந்து கருத்து புறத்தை வெளுத்து நாடகம் ஆடிக்கொண்டு அரசியல்வாதிகள் போல மேடைகள் போல பணத்தை அள்ளி வீசிக்கொண்டு கூட்டத்தை கூட்டிக் கொண்டு செயற்குழுக்களை கூட்டிக் கொண்டு ஒரு நாடகம் ஆடிக்கொண்டிருக்கக்கூடிய புறத்தை வெளுத்து அகத்தே கருத்தவர்கள் இவர்களை திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் திருத்தி விடுவார். அதற்குள் நீங்கள் மாட்டிக்கொள்ள வேண்டாம் என்று சன்மார்க்க சங்கத்தவர்களுக்கு அன்பு வேண்டுகோளாக வைக்கின்றேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
T N T V Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.